ஏகனே போற்றி, இணையாளும் ஈசனே போற்றி, பிரணவத்தின் பொருள் தந்து தகப்பன் சுவாமி என்று பெயர் கொண்ட என் குருநாதா போற்றி. ஸ்கந்தாசரணம். இளைஞர்களே, எல்லோரும் சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறீர்களா? கண்டிப்பாக இருப்பீங்க, இருக்கணும். எல்லோருமே மனசுக்கு நிம்மதியாக வாழ கற்றுக்கலாம். அதுவே வாழ்க்கையின் மிக அருமருந்து. நம்ம Sukra Astro Way சேனல் உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைய பதிவு நமது மிதுன ராசி நேயர்களுக்கு இது வரும் 2026வது வருடம் முழுவதும் எந்த மாதிரியான பலன்களை இந்த கிரகங்கள் தரப்போகின்றன. உங்களுடைய சுய ஜாதகம் எந்த எடுத்து வச்சுக்கலாம். அதில் நமக்கு எப்படி கிரக அமைப்புகள் இருக்குது, அதில் வரக்கூடிய கோச்சார கிரகங்கள் என்னென்ன செய்ய போகுது அப்படிங்கிறத நம்ம அதில் வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். இதில் இந்த வருஷம் வந்து உங்களுக்கு 3 கிரகங்கள் கிரக பயிற்சி அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் வருது. அதில் வந்து குரு, அவர் ஏற்கனவே உங்களுடைய ஜென்மத்தில் தான் இருக்கார். மிதுன ராசி அல்லது லக்கணக்காரங்களும் எடுத்துக்கலாம். இதில் ரெண்டு பேருமே, அதாவது மிதுன லக்கணம் இருக்கிறவங்களும் எடுத்துக்கலாம், ராசி இருக்கிறவங்களும் எடுத்துக்கலாம். ஆக்சுவலாக வந்து இந்த மிதுன லக்கணத்துக்கு நிறையா பொருந்தி வரும். ராசி அப்படின்னு சொல்லக்கூடியது சடனாக நடக்கக்கூடிய பலன்கள் அப்படின்னு சொல்றது பொருந்தி வரும். அப்போ இப்போது இருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது 1/1/2026 அன்று உங்களுக்கு குரு ஜென்ம குரு. கடந்த ஒரு மே மாதத்துலேருந்து அவர் அங்கே தான் இருக்கார் இல்லையா, உங்களுடைய ஜென்மத்தில் தான் இருக்கார். அதற்கு பின்னால் வந்தது சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி அப்படின்றதெல்லாம் வந்து அப்படியே தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருந்தது. அப்போ சனி அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுக்கு 10ஆம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்தில் சனி அப்படியே உட்காந்துருக்கார், ஜம்முன்னு சமணம் போட உட்காந்துருக்கார். 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல ராகுவும், 3ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல கேதுவும். இதுதான் கடந்த ஒரு 6 மாதமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய கோச்சார கிரக நிலைகள். இது மிதுன லக்கணம், மிதுன ராசி ரெண்டுக்குமே பொருந்தி வரக்கூடியது. மிதுன ராசி ஒரு ஆக்சுவலாக ஒரு 30% நீங்கள் எடுத்துக்கலாம், லக்கணம் முழுமையாகவே எடுத்துக்கலாம். இதில் வரக்கூடிய பலன்கள் என்னென்ன, எப்படி எப்படி இருக்கும் அப்படின்றது. இப்போ ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு யார்? பொதுவாக வந்து சுபகிரகம் அப்படின்ற வரிசையில் குருவை கொண்டு வந்துடுறோம். ஆனால் வந்து அந்த சுபகிரகத்தினுடைய தன்மை அப்படின்னா என்ன? ஒரு ஜாதகருக்கு நன்மையான பலன்களை தரக்கூடிய அமைப்பு அப்படின்றதான் சுபகிரகத்தினுடைய அமைப்பு தன்மை. அசுபகிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து சனி, ராகு, கேது இவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா கொஞ்சம் கெடுதலாக தருவாங்க அப்படின்றது வந்து பொதுவாக ஜோதிட சாஸ்திரம் சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ குரு வந்து உங்களுக்கு நன்மையை தருவாரா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது இல்லையா? அப்போது இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஏன் உங்களுக்கு நன்மையை தரமாட்டார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அவர் வந்து பாதகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர். அதாவது மிதுன ராசிக்கு 7, 10 கூடையவர், கன்னி ராசிக்கு 4, 7 கூடையவர். அப்போது இந்த கேந்திரஸ்தானத்தில் வரக்கூடிய 7, 10 அப்படின்னு சொல்லக்கூடியவர் கேந்திராதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய 7 கூடையவராக வரும் பொழுது உங்களுக்கு குரு அப்படின்னு சொல்லக்கூடிய சுபகிரகம் உங்களுக்கு அந்த அசுப பலன்களை தரக்கூடிய அமைப்பை கொண்டவர். யாராக இருந்தாலும் நல்லவன் நல்லவன் தான், கெட்டவன் கெட்டவன் தான் அப்படின்ற மாதிரி பாவக ரீதியாக வரக்கூடிய அமைப்பையும் அவர் தர்றதுக்கான வாய்ப்புகளை அவர் கொடுக்கறதுக்கு கடமைப்பட்டவர். அப்படின்றதுனால நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த குருவனுடைய அமைப்பு பொதுவாக ஜென்மத்தில் உட்காரக்கூடியது, அது லக்கணமாக இருந்தாலும் சரி ராசியாக இருந்தாலும் சரி, கோச்சாரத்தில் வரக்கூடிய ஜென்ம குரு அது வந்து கடுமையான பலன்களை தரக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போது கிட்டத்தட்ட ஒரு 6 சார் நாங்கள் ஒரு 7-8 மாதமாக வந்து அவதிப்பட்டுட்டு தான் சார் இருக்கோம், எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிரமமாக இருக்குது, இதெல்லாம் எப்போ சார் எங்களுக்கு நிவர்த்தி ஆகும், வரக்கூடிய 26வது எங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லா இருக்குமா, கொஞ்சம் மூச்சு விட்டுக்குவோமா, எங்களுடைய பொருளாதாரமெல்லாம் உயருமா, எங்களுடைய அதாவது வந்து குடியிருப்பு சுற்றுச்சூழ்நிலை வந்து நல்லா இருக்குமா, சொந்த பந்தங்கள் வந்து கொஞ்சம் எங்களுக்கு வந்து உதவுவாங்களா, அல்லது நாங்கள் சொந்த பந்தங்களுக்கு உதவ முடியுமா, இல்லை அண்ணன் தம்பிகளுக்குள்ளே இருக்கக்கூடிய உறவு முறை, தந்தை மகனுக்குள்ளே இருக்கக்கூடிய உறவு முறையெல்லாம் கொஞ்சம் சாதகமாக போகுமா, இது வரைக்கும் வந்து மூஞ்சி கொடுத்து பேசலை சார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய மிதுன ராசி நேயர்களுக்கு இனிமேல் வரக்கூடிய குரு பெயர்ச்சி அப்படின்றது எப்படி அப்படின்றத பார்ப்போம். மீண்டும் வந்து இந்த ராகுகேது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த வருஷ கடைசியில் 2026 கடைசியில் வந்து அவங்க பயிற்சியாகிறாங்க. அதனால் வந்து அது பெருசாக வந்து நம்ம எடுத்து பேசணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ இருக்கக்கூடிய அமைப்பிலேயே வந்து நம்ம எடுத்து பேசிக்கலாம். 9ஆம் இடத்தில் ராகு, 10ஆம் இடத்தில் சனி, ஜென்மத்தில் குரு. என்ன சார் பண்ணுவாங்க? இப்போ ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு வக்ரமாக இருக்கார். அதுலேயும் வந்து 1/1/2026 அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 டிகிரிக்கு வரக்கூடிய தனுசு ராசியில் 15 டிகிரிக்கு வரக்கூடிய சூரியனுடைய அமைப்பால் அதிவக்ரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் குரு உங்கள் ஜென்மத்தில் உட்காந்துருக்கார். கொஞ்சம் ரிலீஃபாக தான் இருப்பீங்க. கடந்த ஒரு 4-5 மாதமாகவே உங்களுக்கு இந்த மிதுனராசி நேயர்களுக்கு வந்து கொஞ்சம் ரிலீஃப் கொடுத்துருப்பார் இந்த குரு. ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு வந்து அவ்வளோ சாதாரணமான நல்ல பலன்களை தரமாட்டார். உங்களுக்கு மட்டும் இல்லை, எந்த இடத்துல எந்த ராசிக்குமே 12இல், அதாவது அந்த 12 ராசிகளில் வந்து எந்த ராசியில் உட்காந்தாலும் ஜென்ம குரு அப்படின்னு சொல்லக்கூடியது தனுசு மீனத்தை தவிர மற்ற இடங்களில் இருக்கக்கூடிய குரு வந்து கொஞ்சம் அவஸ்தையை தரக்கூடியவரை. உங்களுடைய சுய ஜாதகத்தில் மிதுன ராசியில் சந்திரனை தவிர வேறு ஏதாவது கிரகங்கள் இருந்தால் உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். ஏன்னா இந்த குரு வந்து தனித்த குருவாக சந்திரனோடு சேரக்கூடிய அமைப்பு அப்படின்றது வந்து ஒரு விதமான ஒரு மனச்சங்கடத்தையும் மனக்கலக்கத்தையும் கொடுக்கக்கூடியவர் தான். எந்த ராசியில் சேர்ந்தாலும், அதுவும் உங்களுக்கு பாதகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசி அல்லது லக்னத்துக்கு 2 கூடையவனோடு சேரும் பொழுது மிக கடுமையான பொருளாதார நெருக்கடியை கொடுப்பவன். குடும்பத்தில் சிக்கல், புருஷன் பொண்டாட்டிக்குள்ள அடிதடி சண்டை, அதே மாதிரி வந்து விவாகரத்து வரைக்கும் போகக்கூடிய ஒரு அமைப்பு, உடல்நிலையில் இருக்கக்கூடிய வியாதிகளுடைய அப்படியே மேலோட்டமாக பார்க்கும்போது இல்லாத மாதிரி தெரியும். ஆனால் உங்களுக்குள்ள உணர்வு அப்படின்னு சொல்லக்கூடியது நமக்குள்ளே இருக்கக்கூடிய வியாதி கொஞ்சம் பெருகிக்கிச்சு, அதை வந்து ஆக்கப்பூர்வமாக கொஞ்சம் பெருக்கி விடக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா அவரே வந்து பல்கான அல்ல, ஜெயண்ட் பிளானட் அப்படின்றதுனால வந்து எது இருக்கோ அதை பல்கி பெருக செய்யக்கூடியவன், பார்க்கக்கூடிய இடமும் விருத்தி பண்ணுவான், இருக்கக்கூடிய இடத்தையும் விருத்தி பண்ணக்கூடிய ஆள். அப்போ எது நல்லது இருக்குது, எது கெட்டது இருக்குது, நல்லது இருந்தால் நல்லதை விருத்தி பண்ணுவான், கெட்டது இருந்தால் கெட்டதை விருத்தி பண்ணுவான். இந்த குருவனுடைய இயல்பு அப்படி தான். ராகு வந்து பூம இருக்கிறத எந்த பாவமோ அந்த பாவத்துக்கு இருக்கக்கூடியதை நல்லா பெருசானா பெருசு, நல்லதுன்னா நல்லதவே பெருசு பண்ணி விட்டுருவான், கெட்டதுன்னா கெட்டதவே பெருசு பண்ணி விட்டுருவான். குருவும் அதனுடைய இயல்பிலிருந்து கொஞ்சம் மாறாமல் செய்யக்கூடிய ஒரு ஆள் தான். அப்போ ஜென்ம குரு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் வந்து உட்காரும்போது மிதுன ராசி நேயர்களுக்கு அல்லது மிதுன லக்ன நேயர்களுக்கு கொஞ்சம் உடம்பு பூஸ்டி ஆகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது.
அது எப்படி புஷ்டி ஆகும் அப்படின்னா, ஆரோக்கியமான வகையில் புஷ்டானா பரவாயில்ல, புஷ்டியாக இருக்கக்கூடியது. இது வந்து கொஞ்சம் அனாரோக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் வந்து புஷ்டியாகும். சந்திரனோடு சேரக்கூடிய குரு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் வரக்கூடியது. ஏற்கனவே சுகர் இருந்ததுன்னா கொஞ்சம் மாத்திரை அதிகமாக போட வேண்டியதாக இருக்கும். ப்ரெஷர் இருந்ததுன்னா கொஞ்சம் அதிகமான ப்ரெஷர் வரும். தைராய்டு ப்ராப்ளம் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து இந்த தொண்டை பக்கமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது வந்து இந்த கழுத்து அந்த பகுதி, அதாவது கண்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதி வந்து அந்த இடத்துல தைராய்டோ அல்லது வந்து உடல் ரீதியாக உடல் முழுக்கமே இருக்கக்கூடிய சுரப்பிகளினுடைய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய கொஞ்சம் அதிவேகமாக சுரக்கக்கூடிய அமைப்பில் கொஞ்சம் உடம்பு எடை போடுறதுக்கான வாய்ப்புகள் ஒரு 40 வயசுக்கு மேலே இருக்கக்கூடியவங்களுக்கு இது வந்து கண்டிப்பாக செய்வார். அதே பெண்களுக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து முழங்கால் வலியை கொடுக்குறது வந்து மகாவல்லவன் அப்படின்னு சொல்லக்கூடியதில் குரு கண்டிப்பாக எடுப்பான். அதேமாதிரி வந்து இந்த ராஜ உறுப்புகள் அப்படின்னு சொல்லக்கூடிய கல்லீரல், மண்ணீரல் இதையெல்லாம் எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் வரக்கூடிய குருவாகப்பட்டவர் அதனால் வரக்கூடிய தாக்கத்தை காமாலை நோய், அதே மாதிரி நீரிழிவு, இது மாதிரி இருக்கக்கூடிய அமைப்புகள்லேயும் இன்னும் கொஞ்சம் அதிகமாக சிரமத்தை கொடுப்பான். ஜென்மத்தில் வரக்கூடிய குரு ஆக்சுவலாக வந்து ஜென்மத்தில் குரு வரக்கூடிய காலகட்டம் அப்படின்றது அப்படி தான் இருக்கும். பொருளாதாரத்தில் சிக்கல், குடும்ப சூழ்நிலை சிக்கல், குடும்ப உறவுகளில் சிக்கல், அதேமாதிரி சமுதாயத்துக்குள்ளே அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் அந்த சிக்கலை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இது எல்லாமே செய்வார். ஏன்னா ஜென்ம குரு அப்படின்னு சொல்லக்கூடியதே இருக்கக்கூடிய இடத்துல சிரமத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் குரு வர்றவர், சுபகிரகம். ஆனாலும் உங்களுக்கு கொஞ்சம் எல்லா ராசிகளோட வந்து அதிகமான சிரமத்தை கொடுக்கக்கூடியவராக குரு இருப்பார். அப்போ கொஞ்சம் கஷ்டப்பட்டு வந்திருப்பீங்க. ஆனால் கடந்த ஒரு 7வது மாதத்துக்கு மேலே ஓரளவுக்கு நன்மையை தரக்கூடிய குருவாக இருப்பார். காரணம் என்ன அப்படின்னா, அவர் அந்த வக்ரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் வரக்கூடிய அமைப்பு. இப்போவுமே வந்து 1/1/2026 பிறக்கும் பொழுது அது அதிவக்கரத்தில் இருக்கக்கூடிய குரு. ஒரு கிரகம் வந்து தன்னுடைய இயல்பிலிருந்து மாறி பலன்களை செய்யணும் அப்படின்னா, தன்னுடைய இயல்பிலிருந்து அந்த குணம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குணத்தை மாற்றிக்கணும் அப்படின்னா அந்த கிரகம் வந்து வக்ரமாகணும். வக்ரமாகக்கூடிய கிரகம் நமக்கு பகை கிரகமாக இருந்தாலும் சரியே, பாதகாதிபதியாக இருந்தாலும் சரி, மாரகாதிபதியாக இருந்தாலும் சரி, அல்லது 6, 8, 12 கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அவங்க வக்ரமாகும் பொழுது அள்ளித்தரக்கூடிய பலன்கள் மிக மிக பல அதிகமான நன்மையான பலன்களை அள்ளி தந்து விடுவார்கள். டக்குன்னு போய் இந்தா பிடிச்சிக்க, நல்லபடியாக வாழ்ந்துக்க அப்படின்னு ஒரு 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 பம்பர் கொடுத்த மாதிரி கொடுத்து விட்ருவாங்க. அப்போ இந்த இடத்துல வந்து குரு வக்ரமாகிறது அப்படிங்கிறது வந்து ஒரு நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பாகவே இருக்கும். இப்போ கொஞ்ச நாளில் வந்து அதிசாரம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க, சில பலன்கள் போட்டிருக்காங்க. இந்த அதிசாரம் வக்ரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் வக்ரத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு தன்மை அதிசாரத்துக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா ஒரு 0.5 அல்லது 0.12 டிகிரிக்குள்ளே போயிட்டு திரும்பி வந்துடுறார், கடகராசிக்குள்ளே போயிட்டு திரும்பி வந்துடுறார். அப்போ இந்த பொருளாதாரத்தை குறிக்கக்கூடியது, குடும்பத்தை குறிக்கக்கூடிய கிரகம் அப்படின்றது உங்களுக்கு சந்திரன். அப்போ அங்கிருந்த ரெண்டாம் இடத்துக்கு அதிபதியான சந்திரனோடு குரு சேரக்கூடிய அமைப்பு அப்படின்னு பொதுவாகவே குரு சந்திரன் காலப்பகை கிரகங்கள் இரண்டும் சேரும் காலம் அப்படின்றது வந்து கடுமையை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். இப்போ வக்கரத்தில் இருக்கக்கூடிய குரு எவ்வளோ காலம் உங்களுக்கு நன்மை தரக்கூடியவனாக இருப்பான். இப்போ நம்ம சொன்ன இந்த முதல்ல சொன்னதில் குடும்ப பிரச்சனை, பணப்பிரச்சனை, உடம்பு பிரச்சனை, இதுகளையெல்லாம் வந்து இவர் வந்து ரெக்டிஃபை பண்ணுறது அப்படின்றது எப்போ அப்படின்னா அந்த வக்ரமாகக்கூடிய காலத்தில். இந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு ராகுவோ கேதுவோ ஜனன ஜாதகத்தில், உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் ராகுவோ கேதுவோ அல்லது வக்ரமான வேறு கிரகங்கள் ஏதாவது இருந்தாலும் சனியோ புதன் செவ்வாய் இந்த மாதிரி கிரகங்கள் இருக்கும் பொழுது இந்த கிரகம் வக்ரமாகக்கூடிய ஒரு அமைப்பில் அருமையான பலன்களை வாரி வழங்கக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கும். எல்லா கிரகமுமே எந்த கிரகமாக இருந்தாலும் ஜென்ம குருவாக இருந்தாலும் ஜென்மத்தில் குரு சீதையை ராமன் வனத்தில் வைத்தது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? அப்போ காட்டுக்கு போகிறது, ஊரை விட்டு ஓடுறது, தலைமறைவாக வாழ்கிறது, நமக்கு பொருளாதாரத்தில் வந்து நெருக்கடியாக கொடுக்கறது, பொருளாதாரத்துக்காக கடன்காரனுக்காக வீட்டுக்குள்ளேயே வச்சு வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கிட்டு வெளியே அவர் வீட்டுக்கு போயிட்டார் அப்படின்ற மாதிரி கதவை சாத்திக்கிட்டு சூரி சொன்ன மாதிரி சொல்கிறது, இது மாதிரியான விஷயங்களெல்லாம் வந்து இந்த ஜென்ம குரு செய்வார். ஆனால் வக்ரமாகும் பொழுது இது மாதிரியான நிகழ்ச்சிகளெல்லாம் அப்படியே உல்டாவாக மாற்றி விட்டுருவார். அதுவும் பாதகாதிபதியாக வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு நன்மையை தரக்கூடியவராகவே ஒரு 8 மாதத்துக்கு அவங்க வந்து அந்த வேலையை செய்வாங்க. எப்போவுமே வந்து சூரியனுடைய அமைப்பில் சனி செவ்வாய் குரு இவங்க எல்லாமே வந்து ஒரு 8-9 மாதத்துக்கு வந்து வக்ரகதியை அடையக்கூடிய அமைப்பில் அவங்களுடைய பாவகம் காரகம் இரண்டையுமே மாற்றி உங்களுக்கு நல்ல பலன்களை தரக்கூடியவர்களாக இருப்பார்கள் அல்லது கெடு பலன்களை தரக்கூடியவர்களாக இருப்பார்கள். இப்போ வந்து உங்களுக்கு மிதுன லக்னம் அப்படின்றது அல்லது மிதுன ராசி அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாயாக இருந்தால் அவர் வந்து 6, 11 கூடையவர். வக்ரமாகும் பொழுது பல நன்மைகளை தரக்கூடிய உயர்கல்வி, நல்ல அந்தஸ்து, அதிகாரம், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை, இது மாதிரியான பலன்களையும் தருவார். அதே மாதிரி சனி அப்படின்னு சொல்லக்கூடியவராக இருந்தால் 8, 9 கூடையவராக வர்றார். 8, 9 கூடையவர்களும் நல்ல அவர் வக்ரமாகும் பொழுது நல்ல ஒரு பெரிய பேரும் புகழும் அந்தஸ்தும் பெரிய மனுஷன்ற ஹோதா. அதே மாதிரி வந்து நமக்கு ஏதோ ஒரு கிடைக்காத சொத்து, கிடைக்காத வருமானம், இன்சூரன்ஸு போட்டிருக்கக்கூடிய இன்சூரன்ஸ் மெச்சூரிட்டியாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இதையெல்லாம் கொடுக்கக்கூடியது. இல்லது இழந்த தொழிலை மீண்டும் பெற வாய்ப்பு அப்படின்றது வந்து சனி வக்ரமானா. குரு வக்ரமாகும் பொழுது உங்களுக்கு 7, 10 குடையவனாக இருக்கார். 7, 10 குடையவன் சமுதாய நுண்ணறிவு, சமுதாயத்தை பற்றி தெரிஞ்சிக்கக்கூடியது, சமுதாயம் உங்களுக்கு உதவக்கூடியது, கணவன் அல்லது மனைவிக்கு விட்டு கொடுத்து வாழக்கூடிய ஒரு அமைப்பு. அங்கிருந்து ஏதோ ஒரு எதிர்பார்ப்புகள் வந்து நமக்கு சமுதாயத்திலிருந்து ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பு, தொழிலில் வந்து இழந்த ஒரு முதலீடுகளை மீண்டும் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு, இது மாதிரியான ஒரு அமைப்புகளெல்லாம் வந்து இந்த குரு கொடுப்பார். ஏன்னா ஒரு கிரகம் என்ன பாவக ரீதியாக இருக்கோ அந்த கிரகத்தினுடைய குணகாரகம் என்னவோ அதை ரெண்டையுமே சேர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது வந்து வக்ரமாகும் பொழுது. கூடவே வந்து ராகு இருக்கார் அல்லது கேது இருக்கார். இது ஏற்கனவே வந்து வக்ரமான கிரகங்கள், எப்பவுமே வக்ரமாக இருக்கக்கூடிய கிரகங்கள்.
திடீர்னு உயர்ந்த அந்தஸ்து, இதான் அந்த ராஜயோகம்னு சொல்லி சொல்லுவாங்களே, திடீர் அதிர்ஷ்டம், விபரீத ராஜயோகம், இதையெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் வந்து ராகு கேதுக்கள் இருந்தாங்கன்னா செய்வாங்க. அப்போ உங்களுடைய சுய ஜாதகத்தை வச்சு நீங்கள் இப்போ நடக்கக்கூடிய கோச்சார கிரகங்கள் எந்த மாதிரியான நிலைமையில் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து உங்களுடைய பலன்கள் வந்து நன்மையாக இருக்கும். அப்போ இங்கே வந்து சனியோ ராகுவோ கேதுவோ இருக்காங்க அப்படின்னா ராகு கேதுக்கள் இருந்தால் நல்ல பலன்கள் உண்டு. எப்போது 2026 பிப்ரவரி மாதம் வரைக்கும் நல்ல பலன்கள் கொடுப்பார். அதுக்கு மேலே என்ன சார் பண்ணுவார்? மீண்டும் வந்து அந்த பாதகாதிபதி அப்படின்ற ஒரு அந்தஸ்தில் மே மாதம் கடைசி வரைக்குமே இருக்கார். உங்களுடைய ராசியிலே வந்து சார் அதிசாரம் அப்படின்றத வந்து நீங்கள் வந்து பெருசாக கணக்கில் எடுத்துக்கணுங்கிற அவசியம் இல்லை. அவர் வந்து இங்கே ஒரு 0.12 டிகிரிக்குள்ளே தான் வந்துட்டு வெளியே போயிடுறார், உள்ளே போயிடுறார், மீண்டும் உங்களுடைய ராசிக்குள்ளே வந்துடுறார். எப்பவுமே இந்த குரு வந்து இந்த மூல ராசிகளுக்கு போகும்போது அவருடைய சொந்த வீடான தனுசு ராசி, அவருக்கு எதிர்க்கான வீடான உங்களுடைய மிதுன ராசிக்கு வரும் பொழுது கொஞ்சம் அதிசார வக்ரம் அப்படின்ற நிலைமையில வந்து டக்கு டக்குன்னு ஒரு 2-3 ராசிகளுக்கு டக்கு டக்குன்னு போய் போய் வருவார். அதனால் வந்து கொஞ்சம் சிரமங்களை அதிகமாக கொடுக்கக்கூடிய குருவானவர் கொஞ்சம் சிரமத்தை குறைத்துக் கொள்வார் அப்படின்றத வந்து எந்த விதமான ஐயப்பாடும் உங்களுக்கு தேவையில்லை. அப்போ இங்கே மே மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய குரு என்ன செய்வார் அப்படின்னா வக்ர குரு நன்மையை தருவார். இதை நீங்கள் வந்து கன்ஃபார்மாக நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். வக்ரமாக இருக்கக்கூடிய குரு வக்ர நிவர்த்தியாக வரைக்கும் உங்களுக்கு நல்ல பலன் தருவார். கூடவே ராகு கேது இருந்தால் இன்னும் நல்ல சிறப்பான பலன்களை தருவார். அயல்நாடு போகிறவங்களுக்கு, வெளிநாடு போகிறவங்களுக்கு வந்து இழந்த பொருள்களை மீட்டுக்கொள்ள, இழந்த பணத்தை மீட்டுக்கொள்ள, அதே மாதிரி நோய்வாய்ப்பட்டிருக்கிறவங்களுக்கு மருந்து சாப்பிட்டா சரியாயிடும். வக்ரமான குரு இருக்கக்கூடிய வரையில் உங்களுக்கு என்ன ஒரு 4 வருஷம் 5 வருஷமாக சார் எனக்கு வந்து இந்த ஈழை நோய், இழப்பு நோய், சுகர் இருக்குது சார், ஆரம்ப நிலையில் இருக்குது, அல்லது ப்ரெஷர் வந்து ஆரம்ப நிலையில் இருக்குது, அல்லது வந்து உங்களுக்கு வந்து பெருங்குடல்லையோ அல்லது குடல் பகுதியிலையோ இதயத்திலேயோ அடைப்பு கிடைப்பு இருந்தது அப்படின்னா இந்த நேரத்தில் வக்ரமான குருவாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து அதை முழுமையாக தீர்த்துடுவார். இதுதான் சுபகிரகம் செய்யக்கூடிய வேலை. அது பாதகாதிபதியாக இருக்கக்கூடிய காலத்திலும் வக்ரமாகி உங்களுடைய ஜென்மத்தில் உட்காரும் பொழுது அந்த குணக்காரகத்துவத்தை மாற்றி அமைத்து அந்த பாதகத்தை தரக்கூடிய அந்த தோஷத்தையும் நிவர்த்தி செய்து நன்மையை தரக்கூடியவர். இங்கே தான் இப்படி தான் எடுத்துக்கணும். அதாவது ஒரு கிரகத்தினுடைய அமைப்பை பொறுத்து தான் அந்த கிரகம் நம்மளுடைய ராசியில் எப்படி உட்காருது அப்படிங்கிறத பொறுத்து நம்ம அந்த கிரகத்தினுடைய பலனை எடுத்துக்கணும். அப்போ டிசம்பர், அதாவது வந்து 26 பிப்ரவரி வரைக்கும் உங்களுக்கு இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் வக்ரமாக இருக்க வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் ராஜா தான். நீங்கள் அழகான பலன்களை அனுபவிக்கலாம். அதற்கு மேலே ஒரு 4 மாதம் 3 மாதம் என்ன சார் பண்ணணும் அப்படின்னா எப்பவும் போல தான் ஜென்ம குரு 7 கூடையவனாக இருந்து பாதகாதிபதியாக உங்கள் ராசியில் உட்கார்றார். அப்போ வந்து வீட்டுக்காரம்மாகிட்ட வந்து வாயை கொஞ்சம் அளந்து பேசிக்கணும். சமுதாயத்திலேயே நம்மளுடைய சொற்கள் அளவிட்டு செல்லக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கணும். எதிர்த்தரப்பையும் வந்து கொஞ்சம் யோசித்து நம்ம கனம் பார்த்துக்கணும். டக்குன்னு நம்ம வாட்டில் வார்த்தைகளை வீசிட்டாலோ அல்லது வந்து நம்ம டக்குன்னு நம்மளுடைய கோபத்தை காமிச்சிட்டாலோ சிரமத்தை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இது என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா ஜென்மத்தில் குரு வரும்பொழுது குழந்தை பேர் உண்டு.
அதுதான் ஸ்பெஷாலிட்டி. எப்போவுமே எந்த ராசிக்குமே ஜென்மத்தில் குரு வரும் பொழுது உடம்பு பருக்கும். அதில் முக்கியமாக அந்த உடல் பருமன் அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுக்கு தசாபுக்திகள் வந்து ஒவ்வாத தசாபுக்திகளாக இருந்தால் அது வியாதியின் மூலமாக உடலை பெருக்கச் செய்யும். அதே மாதிரி வந்து ஒரு 4 வருஷம் 5 வருஷம் எங்களுக்கு கல்யாணமாகி குழந்தை பேர் இல்லை சார் அப்படின்னா அவங்களுக்கு ஜென்மத்தில் குரு வரும்பொழுது கண்டிப்பாக குழந்தை பேர் அப்படின்றது உண்டு. இது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஜென்மத்தில் குரு இருக்கும் பொழுது இந்த குழந்தை பேர் அப்படின்றது வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதற்கான வழிபாடுகள் ஏதாவது நீங்கள் உங்களுடைய ஜோசியர்கள் சொல்லியிருந்தாங்க அப்படின்னா நீங்கள் அவங்கள கேட்டு அதனுடைய வழிபாடுகளை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலே கண்டிப்பாக உங்களுக்கு அந்த குழந்தை பேர் அப்படின்றது உண்டு. பொதுவாக குலதெய்வ வழிபாடு அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ராகு கேது இருக்கும்போது தாய் வழி குலதெய்வம், ராகு இருக்கும்போது தந்தை வழி குலதெய்வம், சனி இருக்கும் பொழுது நமக்கு தந்தை வழி குலதெய்வம். இதையெல்லாம் நீங்கள் எடுத்துக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பேர் அப்படின்றது கண்டிப்பாக நல்லபடியாக உங்களுக்கு வாய்க்க பேர் உண்டு. அடுத்து வந்து குரு பெயர்ச்சி 2ஆம் இடத்துக்கு போகக்கூடிய ஒரு அமைப்பு, அதுவும் ஒரு சிரமத்தை கொடுக்கக்கூடியவன் தான். அதை எல்லாருமே சொல்லிகிட்டு இருக்காங்க. 2க்கு போகக்கூடிய குரு, கடகத்தில் உச்சமாகக்கூடிய குரு, உச்சமாகக்கூடிய குரு பலன்களை வாரி வழங்குவார் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். பாதகாதிபதி உங்களுடைய ஜென்மத்தில் வரும்போதே வாட்டி எடுக்கிறாரு. பாதகாதிபதி 2ல் போய் பொருளாதாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது தனம், குடும்பம், வாக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல போய் உட்காந்து உச்சமானார் அப்படின்னா அந்த கிரகத்தினுடைய நிலைமையை நீங்களே யோசிச்சுக்க வேண்டியதான். நாங்கள் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு பாதகாதிபதி நமக்கு கெடுதல் செய்யக்கூடியவன் நமக்கு நல்ல ஒரு பார்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடம் தான் எனக்கு வந்து நல்லா விற்கக்கூடிய இடம், இந்த இடம் வந்து லாபம் தரக்கூடிய இடம், இந்த தொழில் வந்து இந்த இடம் வந்து எனக்கு தொழில் நல்லா வாய்க்கக்கூடிய இடம், இந்த தொழில் ஸ்தானத்தில் வந்து நல்ல வருமானம் வரக்கூடிய இடம், நல்லா படிக்கக்கூடிய ஒரு நல்ல படிப்பு இந்த இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல போய் ஒரு பாதகாதிபதி நமக்கு கெடுதல் செய்யக்கூடியவன் போய் உட்காந்தானே என்ன பண்ணுவான்றது நீங்களே யோசிச்சுக்க வேண்டியதான். இதுக்கு நான் பலன் சொல்லணுங்கிற அவசியமே கிடையாது. அப்போ அந்த இடத்துல போய் உட்காரக்கூடிய குரு உச்சமாகி இருக்கும்பொழுது கொஞ்சம் கடுமையை மிக நிதானமாக தரக்கூடிய ஒரு அமைப்பை கொண்டவனாக தான் அந்த குரு உட்காந்துருப்பான். இது போதா குறைக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இங்கே சனி 10ல் உட்காந்துருக்கார். கர்மக்காரகன் கர்மஸ்தானத்தில் உட்கார்றது தொழிலுக்கு அழிவை கொடுப்பான். ஒன்று இடத்த மாற்றி விடுவான், அல்ல தொழிலை மாற்றி விடுவான். தொழிலை 2.5 வருஷம் உட்காந்துருக்கார் அவர். மீன ராசியில் உட்காந்துருக்கக்கூடிய சனி மிதுன ராசியில் லக்னம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு கர்மஸ்தானாதிபதி கர்மஸ்தானத்தில் உட்காரும்போது காரவ பாவனாஸ்தி. அப்போ அது என்ன ஆகும் அப்படின்னா ஒன்று தொழிலில் வந்து தாறுமாறான விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு கீழே போயிட்டே இருக்கும். பொருளாதாரம் கீழே போகும், முதலீடு கீழே போகும், வாடிக்கையாளர்கள் கீழே போயிட்டு இருப்பாங்க. இவங்களை இழுத்து பிடிக்கிறதுக்காக நீங்கள் செய்யக்கூடிய ஒரு மெனக்கெடல் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த பொருளாதாரத்தை தேடிய உங்களுடைய வாழ்க்கை வந்து இந்த ஜென்ம குரு இருக்க வரைக்கும் அல்லது 2ல் வரக்கூடிய குரு இருக்க வரைக்குமே வந்து உங்களுக்கு கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவே இந்த குருவினுடைய அமைப்பு உண்டு. 10ஆம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய சனி அந்த கர்மக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் கர்மஸ்தானத்தில் இருக்கும் பொழுது போதா குறைக்கு வந்து 9ல் ராகு. அப்போ பெரியவங்களுக்கு திதி தர்ப்பணங்கள் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியதை தெளிவாக நீங்கள் செஞ்சுக்கிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும் தம்பி.
9ஆம் இடம் வந்து உங்களுக்கு தகப்பனாரை குறிக்கக்கூடிய இடம். 10ஆம் இடம் கர்மஸ்தானம், கர்மம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ உங்களுடைய தகப்பனார் அல்லது தாத்தனார் இவங்களுக்கெல்லாம் வந்து உடல்நிலை சரியில்லை, அல்லது வந்து கொஞ்சம் வீக்காக இருக்காங்க, அல்லது உங்களுக்கு தசாபுக்திகள் சரியில்லை அப்படின்னா அவங்களுக்கு கர்மகாரியங்கள் செய்யக்கூடிய ஒரு காலகட்டத்தையும் இந்த சனி ராகுக்கள் செய்வதற்கு தயங்குவதில்லை. 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது இந்த வருஷம் முழுசுமே அங்கே தான் இருக்கார். அந்த 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது என்னவா, 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது இடமாற்றத்தை தருவதற்கு கண்டிப்பாக தயங்க மாட்டார். அப்போது நம்ம இந்த ஜென்ம குரு, அந்த ஜென்ம குரு வந்து 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்றது வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம். அதற்கடுத்த 2027 ஒரு 4ஆம் மாதம் 5ஆம் மாதம் வரைக்கும் அந்த இடத்துல குரு இருப்பார், உச்சமான குரு. 10ல் இருக்கக்கூடிய சனி, 9ல் இருக்கக்கூடிய ராகு, இந்த 26 வருஷமே 26வது வருஷம் வரைக்குமே ராகு வந்து உங்களுக்கு 9ஆம் இடத்துல தான் இருக்கார். அப்போ இடமாற்றம் அப்படின்றது வந்து கண்டிப்பாக அவசியம். அதேமாதிரி தொழில் முனைவோர் அல்லது தொழிலில் வந்து நீங்கள் முதலீடு செய்கிறீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் அல்லது நாளும் உங்களுடைய முதலீடு அப்படின்றத வந்து நீங்கள் கணக்கு பார்க்குறது, தணிக்கை செய்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். அப்போ தொழிலில் தான் முக்கியமாக கை வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது. சார் இப்போ 2ஆம் இடத்துக்கு வந்ததுன்னா 9ஆம் பார்வையாக வந்து 10ஆம் இடத்தை பார்ப்பாரே குரு, பார்வையெல்லாம் நல்லா தான் இருக்குது. தன்னுடைய சொந்த வீட்டை திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது 2ஆம் இடத்துக்கு குரு வரக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போ அவருடைய பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது இங்கே 2ஆம் இடத்துலேருந்து 3 4 5 6 8 10 இந்த இடங்களை பார்த்துக்குவார் இல்லையா? அப்போ 6ஆம் பாவம் 8ஆம் பாவம் 10ஆம் பாவத்தை பார்க்கக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது உச்ச குருவாக இருந்து சுபகிரகம் அப்படின்ற அமைப்பில் அந்த பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுக்கு 6 8 10ஆம் பாவத்தை பார்க்குறார். அப்போ 10ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனியோடு இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடிய பார்வையை செலுத்தக்கூடிய அமைப்பு அப்படின்றது வந்து ஓரளவுக்கு 2ஆம் பாவத்தில் ஏற்படக்கூடிய பணச்சுருக்கம், மனச்சுருக்கம், உறவு சுருக்கத்தை வந்து 10ஆம் பாவத்தில் நீங்கள் நிவர்த்தி பண்ணலாம் அப்படிங்கிறத அவர் வந்து குறிக்காட்டுறார். அப்போ 10ஆம் பாவத்தை பார்க்கக்கூடிய குரு 9ஆம் பார்வையால் சனி அங்கே இருக்கக்கூடியது ஏற்கனவே உங்களுக்கு வந்து மிதுன லக்கணம் அல்லது ராசிக்கு பாக்கியாதிபதியாக இருக்கக்கூடிய சனியை பார்க்கக்கூடிய காலம், தந்தையாருடைய சொத்து, தந்தையாருடைய தொழில், உங்களுடைய பூர்வீக தொழில், பூர்வீக இடத்தை விற்று வரக்கூடிய காசு, அதே மாதிரி வந்து வம்பு வழக்குகளில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது வந்து 2ஆம் பாவத்திற்கு வரக்கூடிய குரு 6 8 10ஆம் பார்வைகள், அதாவது 6 8 10 இடங்களை 5 7 9 பார்வைகளில் பார்த்து உங்களுக்கு நிவர்த்தி செய்வார் அப்படிங்கிறது வந்து எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அப்போ உங்களுக்கு வந்து குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுக்கு அந்த கோச்சார குருவின் நிலை 2026 மார்ச் மாதத்துக்கு பின்னால் மெதுவாக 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 நல்ல பலன்களை தருவதற்கு அவர் தயாராகிறார். ஆனாலும் 2ஆம் இடம் பழுதுபடும். அப்போ இங்கே படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து கொஞ்சம் ஞாபக மறதியை கொடுப்பான். ஏற்கனவே வெளி வட்டாரங்களில் வந்து கேஸில் ஜெயிச்சிடறோம், நண்பனை ஜெயிச்சிட்றோம், எதிரியை ஜெயிச்சிட்றோம், தொழிலை ஜெயிச்சிட்றோம், வீட்டுக்குள்ளே வந்தால் நிம்மதி இருக்கணும். அதான் ரொம்ப முக்கியம். அப்போ குரு இருக்கக்கூடிய இடம் அப்படின்றது வந்து வீடு, வீட்டுக்குள்ளே, அதாவது வந்து தனம், குடும்பம், வாக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல குரு உட்காந்துருக்கார். அதாவது தொழில் செய்யக்கூடிய இடத்துல வந்து 10 ரூபா சம்பாதிச்சு வீட்டுக்குள்ளே வந்து 15 ரூபா செலவு பண்ணக்கூடிய விஷயத்தை வைப்பார். கண்டிப்பாக அதை செய்வார். ஏன்னா பொதுவாக வந்து தொழில் அப்படின்னு சொல்லக்கூடியதற்கு காரகத்துவம் எடுக்கக்கூடிய கிரகம் சனி. அவர் போய் கர்மஸ்தானத்தையே உட்கார்றார். அப்போ கர்மஸ்தானத்தில் உட்காரக்கூடிய சனி அப்படின்றத வந்து தொழிலை பாதிக்கக்கூடிய நிலைமையில இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பார்வையை செலுத்தக்கூடியது சனி குரு தொடர்பு அப்படின்றது எப்பவுமே பணத்தை வந்து எந்த வகையிலும் வீட்டுக்குள்ளே கொண்டு வந்துடும். ஏன்னா சனி அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில்காரகன், குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் மெத்த பணத்தை உடையவன், கனமான பணத்தை உடையவன். அப்போ இந்த இரண்டு கிரகங்களுடைய இணைவு அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு ராசியில் இணையக்கூடிய இணைவு அப்படின்றது வந்து எப்பவுமே பல்காக பணத்தை வச்சிருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். இந்த குரு வந்து பார்வையில் இணைவு அப்படின்னு சொல்லக்கூடியது ஏதோ ஒரு வழியில் உங்களுக்கு வந்து உங்களுடைய தேவைக்கு பணத்தை கொடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இரண்டாம் இடத்தில் வந்து நிற்கக்கூடிய குரு செய்வார். ஆனாலும் இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்தை பாதிப்பார். அப்போ அந்த இடத்துல வந்து வேறு ஏதோ ஒரு கிரகங்கள், சூரியனோ செவ்வாயோ புதனோ உங்களுடைய ராசிநாதனோ இல்லை லக்னநாதனோ அந்த இடத்துல இருந்தாங்கன்னா இப்போ அந்த பலனை மாற்றித்தர குரு கடமைப்பட்டவர். அப்போது உங்களுக்கு இந்த ஜென்மச்சாட்டில், அதாவது ஜனன ஜாதகத்தில் வந்து வேறு ஏதோ ஒரு கிரகங்கள் இங்கே இருக்கும் பொழுது தனித்த குருவாக இல்லாமல் இரண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு உங்களுக்கு பல நன்மைகளை செய்ய கடமைப்பட்டவர் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். அப்போது உங்களுக்கு 2026 மார்ச் மாதத்துலேருந்து குரு பயிற்சி அப்படின்றது வந்து ஓரளவுக்கு நன்மையை தரக்கூடிய குருவாக இருப்பார். அப்போ சனி என்ன சார் பண்ணுவார் அப்படின்னா, சனி தனது மூன்றாம் பார்வையாக 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி 12ஆம் பார்வையாக, அதாவது 12ஆம் இடத்தை மூன்றாம் பார்வையாக பார்க்கிறார். 1 2 3 விரயஸ்தானத்தை பார்க்கக்கூடிய சனி. நான்காம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய உயர்கல்வி, மனம் அப்படின்னு சொல்லக்கூடிய மனம் சார்ந்த உற்சாகம், ஒரு திருப்தி, ஒரு நல்ல ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய இடத்த சனி ஏழாம் பார்வையாக பார்த்துட்டு இருக்கார். அவருடைய 10ஆம் பார்வை அப்படின்னு சொல்லக்கூடிய மீண்டும் உங்களுக்கு ஏழாம் இடத்திற்கு குருவனுடைய சொந்த வீட்டுக்கு விழுகுது. இப்போ ஏற்கனவே வந்து குருவனுடைய பார்வை அந்த இடத்துல விழுகுது, சனியினுடைய பார்வை அந்த இடத்துல விழுந்துட்டு இருக்கு 2025 வரைக்கும். 2026 ரெண்டாம் மாதத்துக்கு பின்னால் வந்து இந்த குரு இங்கே இருக்கக்கூடிய குருவனுடைய அமைப்பு வந்து இந்த குருவனுடைய பார்வை 7, இங்கே அவருடைய ஏழாம் பார்வை 8ஆம் இடத்துக்கும் 10ஆம் இடத்துக்கும் 6ஆம் இடத்துக்கும் போயிடுது. இப்போ இந்த இடத்த வந்து சனி மட்டும் பார்த்துட்டு இருப்பார். அப்போ ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்த வந்து சனி பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது பொதுவாகவே இங்கே ரெண்டில் இருக்கக்கூடிய குரு, இந்த குருவனுடைய அமைப்பிற்கு ஏழாம் பாவம் அப்படின்றது வந்து கெட ஆரம்பிக்கும் சனியினுடைய பார்வையில், 10ஆம் பார்வையில். அப்போ சனியினுடைய 10ஆம் பார்வை அப்படின்னு சொல்லும்போது நமக்கு வரக்கூடிய வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை வந்து குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சமுதாயத்திலும் சுற்றுப்புற சூழ்நிலையிலையும் நமது கவனம் மிக மிக ஒரு நேர்த்தியான கவனமாக இருக்கணும். அதை வந்து நம்ம தவற விட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நமக்கு இந்த சனியினுடைய அமைப்பு வந்து கெடுத்து விட்டுருவோம். என்னதான் குரு வந்து ஒன்பதாம் பார்வையை சனியை பார்த்து சுபப்படுத்தினாலும், சுபத்தன்மை அடைய செய்தாலும், தனது சொந்த இடத்தை சொந்த வீட்டை பார்க்கக்கூடிய கிரகமாக இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடியவர் வந்து கர்மக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர், உங்களுக்கு பாக்கிய அட்டமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் அந்த இடத்துல இருக்கிறது. சில நேரங்களில் வந்து உங்களுக்கு நன்மையான, உங்களுக்கு லக்கணமாக இருக்கும் பொழுது, மிதுன லக்கணமாக இருக்கும் பொழுது உங்களுக்கு 12, 5 அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய தசையோ சூரியனுடைய தசை வந்தால் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். பொதுவாகவே மிதுன லக்கணத்துக்கு 2 கூடையனுடைய தசை நடக்கிறது வந்து கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கும். 3 கூடையனுடைய தசை சூரியனுடைய தசையும் கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கும். உங்களுடைய லக்னாதிபதியினுடைய தசை நடந்ததுன்னா நல்லாயிருக்கும். அடுத்து 5 குடையவன் அப்படின்னு சொல்லக்கூடியவன் 12 குடையவனாகவும் வர்றான் சுக்கிரன். அவனுடைய தசை நடந்ததுனாலும் கொஞ்சம் சிரமத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பாகவே இருக்கும். சுக்கிர தசை நடக்கிறவங்க வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். சூரிய தசை நடக்கிறவங்க வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். சந்திர தசை நடக்கிறவங்க வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். அதுக்கடுத்து செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து இங்கே இவர் 6, 11 அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் தசை நடந்தாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். குரு தசை நடந்ததுன்னா ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். சனி தசை நடந்தால் ஓரளவுக்கு ஒரு மாதிரி நல்லா இருக்கலாம். அதுவுமே வந்து ஒரு ஆப்ஷனில் தான் வைக்கலாம். ராகு தசை நடக்கிறவங்களுக்கு வந்து நல்ல ஏகபோகமான வாழ்க்கையை தரக்கூடியவனாக இருப்பான். அவர் எந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை பொறுத்து அப்படின்றது. கேதுவும் அதே மாதிரி. அப்போது உங்களுக்கு நன்மையை தரக்கூடியது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா உங்களுக்கு லக்னாதிபதியினுடைய தசை, சனி தசை, இது ரெண்டும் உங்களுக்கு வந்து நன்மை தரக்கூடியவனாக இந்த குரு பெயர்ச்சி 2020, சனி பெயர்ச்சி இல்லை 2026இல், ராகு கேது பெயர்ச்சி 2026 கடைசியில் நடக்குது. அதனால் இந்த ஏகமாக பார்க்க போகும்பொழுது உங்களுக்கு இரண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு நன்மையை தரணும் அப்படின்னா உங்களுக்கு சனி தசையோ அல்லது வந்து உங்களுடைய ஜென்மநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய லக்னநாதனுடைய தசையோ நடந்தால் நல்லாயிருக்கும். சந்திர தசை ஏன் உங்களுக்கு வந்து சிரமத்தை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா குரு அந்த இடத்துல உட்காந்துருக்கிறதுனால அந்த சிரமத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொண்டதாக இருக்கும். எப்பவுமே மிதுன லக்கணத்துக்கு மிதுன ராசிக்கு வந்து சந்திரனுடைய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். அதனால் வந்து சுக்கிரதசை நடந்ததுன்னா ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். சுக்கிரதசை நடக்கிறவங்களுக்கு வந்து ஒரு 20 வயசுக்கு மேலே இருந்ததுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். 25 வயசுக்கு மேலே இருந்ததுன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். சனி தசை வந்து கொஞ்சம் மூப்பான வயதுக்கு இருக்கிறவங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். இப்போ இந்த கர்மச்சனி அப்படின்னு சொல்லக்கூடிய 10ஆம் இடத்து சனியினுடைய அமைப்பை இந்த குரு வரக்கூடிய 2026 மார்ச்லேருந்து கொஞ்சம் மாற்றி அமைச்சு தொழிலில் வந்து உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் தருவார். வம்பு வழக்குகள் இருந்ததுன்னா அதில் வெற்றி வகையை தரலாம். தொழிலில் வந்து முன்னேற்றம் அடையலாம். வேறு மாநிலங்களுக்கு வேறு நாடுகளுக்கு சென்று தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக இந்த 2026வது வருடம் நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இடம் பெயரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது நன்மையை தரும். சார் நான் லோக்கல்லே இருக்கேன், எனக்கு இந்த இடத்துல இருக்கிறது அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கான வழிபாடுகளை நீங்கள் வந்து குலதெய்வ வழிபாடு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த இடத்துல வந்து குரு உட்காந்துருக்கக்கூடிய அமைப்பு, ரெண்டாம் இடத்துல குரு உட்காந்துருக்கக்கூடிய அமைப்பு, அம்பிகை வழிபாடு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி வந்து முடிஞ்சால் ஒரு டைம் கடலோரம் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு நீங்கள் போயிட்டு வரலாம். ராமேஸ்வரம், கன்னியாகுமரி, திருச்செந்தூர், இந்த பக்கமாக சென்னை பக்கமாக இருக்கிறவங்களுக்கு வந்து கடலோரம் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு சென்று வரக்கூடியது ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை அல்லது 2 மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அல்லது உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தன்று போயிட்டு வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். சார் நாங்கள்லாம் வெளிநாடுகளில் இருக்கோம், எங்களுக்கெல்லாம் என்ன சார் பலன்கள், என்ன வழிபாடு அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுடைய மனநிலை ஒருநிலைப்படுத்தி தியானம் ஒன்று தான் உங்களுக்கு அமைதியான ஒரு வாழ்க்கையை தரக்கூடியது, முன்னேற்றத்தையும் தரக்கூடியது. எந்த கிரக அமைப்புகள் இருந்தாலும் தியானம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஓரளவுக்கு நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இந்த இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய நட்சத்திர தொகுப்பு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மிருகசீரிஷம் 2, 3, 4, திருவாதிரை 1, 2, 3, 4, புனர்பூசம் 1, 2, 3. அப்போது ராகு, குரு, செவ்வாய் இந்த 3 கிரகங்களுடைய நட்சத்திர தொகுப்பு அந்த இடத்துல இருக்குது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த நட்சத்திர தினத்தன்று நீங்கள் போய் வழிபாடு நடத்திக்கிறது நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அந்த உங்களுக்கு மிருகசீரிஷத்தில் பிறந்தவங்க வந்து பாம்பாட்டி சித்தர் கோவில் சங்கரன்கோயில் இருக்குது. சங்கரன்கோயில் வர முடியாது, தமிழ்நாட்டுக்குள்ளேயே நம்ம வந்து பரிகாரத்தை சொல்லிட்டு இருக்கக்கூடாது. எல்லா நாடுகளிலும் இருக்கக்கூடிய நமது நேயர்களுக்கு செய்யக்கூடிய ஒரே ஒரு வழிபாடுகள் அப்படின்னு பார்த்தோம்னா மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து பாம்பாட்டி சித்தர் மனசில் நினச்சிங்கனாலே போதுமானது. உங்களுடைய சித்தர் வழிபாடு உங்களை மென்மேலும் உயர வைக்கும். திருவாதிரை இடைக்காடர் திருவண்ணாமலையில் இருக்கார். அவருடைய ஜீவசமாதிங்கிறது வந்து திருவண்ணாமலையில் இருக்கும். அப்போ இடைக்காடர் அப்படின்ற சித்தரை வந்து நீங்கள் வழிபாடு அல்லது மனநிறைய தியானம் பண்ணிட்டு வரவங்களுக்கு நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். புனர்பூசத்துக்கு வந்து தன்வந்திரி. தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க நீங்கள் இங்கே இந்த மாதிரியான கோயில்களுக்கு போய்க்கிங்க. தமிழ்நாட்டில் இல்லை நாங்கள் வெளிநாடுகளில் இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு நீங்கள் மனதில் நினைத்து தியானிக்கக்கூடிய சித்தர்கள் அப்படின்றது வந்து மிருகசீரிஷம் பாம்பாட்டி, திருவாதிரை வந்து இடைக்காடர், புனர்பூசம் வந்து தன்வந்திரி. இவங்களுடைய வழிபாடும் இவங்களை நினச்சி நீங்கள் மெடிடேஷன் பண்ணிங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்றத சொல்லி நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். மீண்டும் நல்லதொரு பதிவோடு உங்களை சந்திக்க வருகிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.